அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 16/1/2024 சோபகிருது வருடம் தை மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:34 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பொறுமையாக உங்களது செயல்களை கையாளுவது மிகவும் உதவியாக இருக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. பாதுகாப்பின்மை உணர்வு கொள்ள வேண்டாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பணப்பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படாது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. இதனால் உங்களிடம் மகிழ்ச்சியின்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான நாளாக உங்களுக்கு இருக்காது. எதிர்மறை விளைவுகளை தடுக்க பொறுமை மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சிறப்பாக செயலாற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள உங்களது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். இதனால் இருவருக்கும் இடையே பிணைப்பு வலுப்பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை எதிர்பார்த்த வகையில் காணப்படாது. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உரிய நேரத்தில் உணவை உட்கொள்வது நல்லது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இதன் மூலமாக தொடர்புகள் அதிகரிக்கும்.
பணியை பொறுத்தவரை பணியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். காதல் வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இந்த மனநிலையை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பை கொண்டு உங்களது தேவையை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியோடும் இன்று காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும். மனம் திறந்து அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் வகையில் அமையலாம். விளைவுகள் திருப்தியை அளிக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் விவாதங்கள் ஏற்படலாம். சிறிது அனுசரித்து போவதன் மூலமாக அமைதியும் ஸ்திரத்தன்மையும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி ஏற்றத்தாழ்வு உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாறுதல்கள் ஏற்படும். பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை மனதில் பணி மாற்றம் குறித்த எண்ணங்கள் எழலாம். பயணங்கள் இன்று அவசியம் காணப்படும். இதில் பதட்டம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரித்து போவதன் மூலமாக உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக செலவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால்வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் விளையும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக வளர்ச்சியும் உங்களது வாழ்க்கையில் நன்மையும் விளையும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களது பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அபாரமானதாக காணப்படுகிறது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. அதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வீடு கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும் என்ற திட்டத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இதனை உண்மையாக நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் விளைவுகள் சாதகமானதாக இருக்கும். சிறப்போடு வளர்ச்சியோடும் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நண்பர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இனிமையான தொடர்பாடல் அவரை இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக கையாள வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சி நிலவும் வகையில் உற்சாகமான நாளாக இருக்காது. உரையாடலை தொடங்கும் முன் நன்கு யோசிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக உடல் வலி காணப்படலாம். தோல் எரிச்சலும் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக இசை கேட்பதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் பொழுது கவனக்குறைவு ஏற்படலாம். சக பணியாளர்களுடன் மோதுவதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவு பொறுத்த விஷயங்கள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உடன் பிறந்தோருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பெரிய முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய்க்கு உடல்நல குறைபாடு காணப்படலாம். அவருடைய ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவாகலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியாக இருக்க கேளிக்கை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுங்கள். இன்று அன்றாட செயல்களில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படலாம். என்றாலும் உங்களது பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப வளர்ச்சிக்கு இது உகந்த நாள் அல்ல. அனுசரித்து போவதன் மூலமாகத்தான் நல்லிணக்கம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கண் எரிச்சல் அல்லது பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான மாறுதல்களை காண்பீர்கள். இனிமையான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை மற்றும் தரம் இன்று உயரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவினர்களுடைய வருகை உற்சாகமானதாக இருக்கும். நீங்கள் அவருடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். நிதியினுடைய ஸ்திரத்தன்மைக்கு இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதற்கு நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது தற்போதைய பணியில் திருப்தி காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமான நிலை அல்லது மகிழ்ச்சியான நிலை காணப்படாது. நீங்கள் முடிவுகள் எடுப்பதை கடினமாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சாதுரியமாக கையாள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் ஸ்திரமானதாக இருக்காது. நீங்கள் தூக்க பிரச்சனையால் அவதிப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மறக்காமல் 12 ராசிகளில் நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.